நலமான வாழ்வே நிறைவான பெருஞ்செல்வம். நமது உணவு தான் நமக்கு ஊட்டத்தையும் சக்தியையும் ஆற்றலையும் தருது. அந்த உணவையே மருந்தாக எப்படி பயன்படுத்துறதுன்னு நாம் பார்க்குறோம். மருந்தாக பயன்படுத்தலைனாலும் கூட பரவாயில்லை, அந்த உணவு நமக்கு கேடு செய்வதாக இல்லாமல் எப்படி நம்மை தற்காத்து கொள்வது, அதை தான் இப்போ நம்ம பார்ப்போம். அதாவது மைதாவில் தயாரிக்கக்கூடிய பரோட்டா உடல் நலனுக்கு கேடானது அப்படின்னு பல்வேறு தகவல்கள் நமக்கு சொல்லப்படுது. ஆனாலும் கூட இந்த மனசுக்கு ஒரு ஆசை, அதை சாப்பிட்டு பார்க்கலாமே, சாப்பிடணும்னு சொல்லி பெரியவர்கள் கூட விரும்புகிறாங்க, விரும்பி சாப்பிட்றவங்களும் இருக்கிறாங்க தொடர்ச்சியாக கூட. அப்படி சாப்பிடக்கூடியவர்கள் ஐயோ இது நம்ம தவறான உணவை சாப்பிட்றோம் அப்படின்ற குற்ற உணர்ச்சியோடு சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக உங்களுக்கு அது தீங்கு தான் பயக்கும். அதற்கு பதிலாக விரும்பி சாப்பிடுங்க, தொடர்ச்சியாக சாப்பிடாதீங்க. ஏதோ ஒரு நாள் விருப்பத்துக்காக ஆசைக்காக சாப்பிட்றீங்களா, அப்போ கூட உங்கள் உடல் நலனை கேடு செய்யாமல் அதை எப்படி சாப்பிட்றதுங்கிற ஒரு டெக்னிக்கை மட்டும் இப்போ சொல்கிறேன். ஒரு பரோட்டா வாங்குறீங்க, அதை பிச்சு ஒரு கப்பில் போட்டுக்கிறீங்க. அந்த கப்பில் அந்த பரோட்டா எந்த அளவுக்கு வருதோ அது போல் ரெண்டு மடங்கு காய்கறிகளை வச்சுக்கிட்டு இந்த பரோட்டாவை நீங்கள் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அது எந்த ஒரு தீங்கையும் செய்யாது. இதில் நான் சொல்ல வர செய்தி என்னன்னு சொன்னால், எந்த உணவையும் குற்ற உணர்ச்சியோடு சாப்பிடாதீர்கள். அப்படி குற்ற உணர்ச்சியோடு நீங்கள் சாப்பிட்ற எந்த உணவும் உங்களுக்கு நல்லது செய்யாது மட்டுமல்ல, அது தீங்கு செய்யும் என்பது நிரூபிக்கப்பட்ட உண்மை. இந்த நல்வாழ்வு தகவலை நாடெங்கும் பரவ I Life சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. அன்புடன் காஞ்சி முகிலன்.